ஓம் ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி. ஓம் என்னை படைத்த என் தாயே போற்றி போற்றி. ஓம் பராசக்தி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் பிறக்க வேண்டும், நல்ல காலம் உனக்கென்று வர வேண்டும் என்ற எண்ணத்தில், உனக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் தாய் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என்னை அவமதிக்காமல் இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. குழப்பத்தில் இருக்கும் உன் மனதிற்கு தெளிவு கிடைக்கப் போகின்றது. இதை முழுமையாக கேள் என் அன்பு குழந்தையே. நாலா பக்கம் இருந்து வரும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் வேதனையோடு அமர்ந்து என்ன செய்வது, எந்த வழியில் நடந்தால், எந்த வழியில் சென்றால் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும், என்னுடைய வாழ்க்கை சுமூகமாக செல்லும் என்று யோசித்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது உன் தாய் உன்னிடத்தில் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். உன் தாய்க்காக சற்று நேரத்தை சற்று எனக்கு கொடுப்பாயா? நான் எடுத்து கொள்ளலாமா என் தங்கமே? உன் நேரத்தை சற்று இந்த தாய்க்காக ஒதுக்குவாயா பிள்ளையே? மனம் நிறையாக வேதனைகளோடும் ஆறாத ரண புண்களோடும் என் பிள்ளையின் மனம் வேதனைப்பட்டு கொண்டிருப்பது இந்த தாய்க்கு தெரிந்தே உன்னை தேடி நான் ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நல்ல வாழ்க்கை எனக்கு கிடைத்திடாதா என்று காத்திருக்கும் இந்த தருவாயில் முக்கியமான ஒரு விஷயத்தை உன்னிடம் பேச வேண்டும் என்றுதான் உன்னை தேடி உன் தாய் ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நீயும் தீர்வுகளை தேடி எங்கெங்கோ சென்று கொண்டேதான் இருக்கின்றாய், எதை எதையோ தேடிக்கொண்டேதான் இருக்கின்றாய். ஆனால் எதிலும் உனக்கு தெளிவு கிடைக்காமல் குழப்பங்களோடேதான் இந்த நேரம் வரை நீ வாழ்ந்து கொண்டு வருகின்றாய் என்று இந்த தாய்க்கு தெரியும் என் தங்கமே. எதை உன்னிடம் பற்றி வைத்தால் நீ குழப்பத்தோடு நிற்பாய் என்று தெரிந்துதான் உன் எதிரிகள் மேலும் மேலும் உனக்கு குழப்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். நீயும் குழப்பத்தை அடைய வேண்டும் என்பதற்காகவே பல விஷயங்களை இங்கு செய்து வருகிறார்கள் என் தங்கமே. உன்னை பற்றி நன்கு தெரிந்து நீ சமமான மனநிலையில் இருந்துவிடக்கூடாது, சரியான மனநிலை உனக்கு கிடைத்துவிடக்கூடாது என்று உன்னை சுத்தலில் விட்டு கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே அவர்கள்.
அவர்களுக்கு உன்னை பார்க்கும்போது சற்று பொறாமை எண்ணம் இருக்கின்றது. எத்தனை தான் வீழ்ச்சிகளை கொடுத்தாலும் கூட, எத்தனை தான் அடுக்கடுக்காக பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருந்தாலும், தீர தீர பிரச்சனைகளை நாம் கொடுத்தாலும், நீ ஏன் வீழ்ந்துவிட மாட்டேன் என்று பிடிவாதமாக பிடித்து நிற்கின்றாய் என்று அவர்களுக்கு உன்னை பார்த்தால் பொறாமையாக இருக்கின்றது. இன்னும் நின்ற இடத்தில் பலமாக ஏன் நின்று கொண்டே இருக்கின்றாய்? உன் மீது பொறாமை எண்ணங்கள் அவர்களுக்கு அதிகரித்து கொண்டேதான் இருக்கின்றது. என் பிள்ளையே, நீ இருக்கும் இடத்தில் வேறு ஒருவர் இருந்தால் இந்நேரம் இருந்த இடத்தில் தெரியாமல் அந்த இடத்தில் பில் மிளைத்திருக்க கூட வாய்ப்பு இருக்கின்றது பிள்ளையே. ஆனால் அத்தனையுமே தாங்கி தெய்வ சக்திகளை மனதில் சுமந்து கொண்டு இனியும் எது வந்தாலும் தாங்குவேன் என்று பலமாக தெய்வத்தின் துணையுடன் நீ நிற்பதை பார்க்கும்போது இன்னும் அவர்களுக்கு பொறாமை எண்ணங்கள் தான் அதிகரிக்கின்றது என் தங்கமே. ஆனால் இந்த தாய்க்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது என் தங்கமே. என்றாவது ஒரு நாள் உன்னை சரித்துவிட மாட்டேனா என்று போட்டிகள் போட்டு போட்டு உனக்கு முன்னால் நின்று சபதங்களை எடுத்து எடுத்து உன்னை வீழ்த்தி ஆக வேண்டும், வீழ்த்தி காட்டுவேன் பார் என்று சொல்லி பழிகளை எல்லாம் உன் மீது சுமத்தி நீ இருக்கும் இடத்திலிருந்து உன்னை துரத்தி அடிக்க நீ இல்லாமல் போக வேண்டும் என்று அவர்கள் நினைத்து கொண்டு உன் குடும்பங்கள் இல்லாமல் போக வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன் சந்ததியே சிதைந்து போக வேண்டும் என்று எண்ணி எத்தனையோ பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. எத்தனையோ பிரச்சனைகளை கொடுத்து கொடுத்து இருக்கிறார்கள். நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று இருவர் நினைத்தால் அதே நால்வராக மாறி நீ நாசமாக போக வேண்டும், நாச செய்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று உன்னை தள்ளி கொண்டே போகிறார்கள். உன் முதுகில் தள்ளி கொண்டே இருக்கும் அழுத்தம் தாங்க முடியாமல்தான் நீயும் வேதனையோடும் வலிகளோடும் அனைத்தையும் சுமந்து கொண்டு நின்று கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளையே. உன்னுடைய தாய் அனைத்தையும் பார்த்து தாங்க முடியாமலே இப்பொழுது உன்னை தேடி வந்து இருக்கின்றேன் என் தங்கமே. இதையும் அலட்சியம் செய்து விட்டாயானால் உனக்கு இதற்கான வழி தெரியாமல் போய்விடும். உனக்கு வழியோடு உனக்கு நல்ல மருந்தாக வந்திருக்கின்றேன். இதை கேட்டுவிடு என் தங்கமே. உன்னுடைய இந்த தைரியம் எனக்கு பிடித்திருக்கின்றது. உன்னுடைய நம்பிக்கை எனக்கு பிடித்திருக்கின்றது பிள்ளையே. தெய்வத்தின் சக்தியை வைத்து போராடி கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, கலகம் பிறந்தால்தான் வழி பிறக்கும். இங்கே கலகம் பிறந்து விட்டது, கலகம் முத்தி விட்டது, வலியும் பிறந்து விட்டது பிள்ளையே. நான் சொல்வது புரியாது, புரியாத புதிராகத்தான் இருக்கும் என் அன்பு குழந்தையே. புரியும் நேரம் நெருங்கிவிட்டது. இன்னும் 3 மணி நேரத்தில் உனக்கு தெளிவுபடுத்தப் போகின்றேன் அன்பு பிள்ளையே. நீ நாசமாக வேண்டும், உன் பிள்ளை அழிந்து போக வேண்டும், உன் குடும்பமே இருந்த இடம் தெரியாமல் அழிய வேண்டும், உன்னுடைய வளர்ச்சியை கெடுக்க வேண்டும், உன்னுடைய மனதை உருக்குலைத்து உயிரை நீ இழக்க வேண்டும். இப்படி எத்தனையோ பிரச்சனைகளை அள்ளி அள்ளி கொடுத்து உன்னுடைய உடம்பளவிலும் சரி, உன் மனதளவிலும் சரி வலிமை இல்லாமல் போக வைத்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. அதை பற்றி இப்பொழுது நான் பேசிக்கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. நான் சொல்ல வருவதை கவனமாக கேள். எந்த நிலையிலும் தடுமாறிவிடாதே, எந்த நிலையிலும் இதில் பாதியில் தள்ளிவிடாதே. உன் கைகளால் உன் வலிகளையும் வேதனைகளையும் நான் போக்கின்றேன். உன்னை வலிமை மிக்க மனிதராக உன் தாய் நான் இப்பொழுது சொல்ல போகும் காரியத்தை கவனமாக கேட்டுக்கொள். நீ வாழ்ந்துவிட மாட்டாய், நீ மறைந்து போக மாட்டாய், நீ மரித்து போக மாட்டாய். உன் வாழ்க்கைக்கு பலம் கொடுக்க போகின்றேன். இந்த கர்ம வினை உன் வாழ்க்கைக்கு புத்துணர்ச்சி ஊட்டப் போகின்றது. உன்னுடைய விதி தங்கமே, உன் வீழ்ச்சிகளை எல்லாம் சிறக்க வைக்கப் போகின்றது என் தங்கமே. அடிக்கு மேல் அடி உனக்கு கொடுத்து கொண்டே இருக்குவன். இப்பொழுது போகும் இடம் எங்கு தெரியுமா? மொத்த கர்ம வினையும் தலையில் தூக்கி வைத்துதான் இடுகாட்டிற்கு செல்ல போகின்றான் பிள்ளையே. அந்த நேரத்தில் நீ அவனை பார்ப்பாய். அவனை இழந்து கொண்டு வரும் வாகனத்தின் முன், அவனை இழுத்து கொண்டு வரும் வாகனத்தின் முன் நின்று நீ நிற்கும் தருணம் வரப்போகின்றது. அப்பொழுது நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இதை நிச்சயம் செய்துவிடு. செய்யாமல் விட்டு தவறிழைத்து விடாதே என் தங்கமே. கையில் அரிசியையும் பொரியையும் வைத்து எட்டி நின்று அவன் மீது தூக்கி எறிந்துவிடு என் தங்கமே. நடக்குமா என்று கூட யோசிக்காதே. நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கை இன்று கை கொடுக்க போகின்றது. உன் நம்பிக்கை உனக்கு வளர்ச்சியை கொடுக்க போகின்றது. உன் நம்பிக்கை இழக்காதே என் தங்கமே. உன் நம்பிக்கையால் இழந்ததை திரும்ப கொடுக்க போகின்றேன். காணாமல் போன உன் நம்பிக்கையை இன்று உனக்கு பலமாக மாறப்போகின்றது தங்கமே. உன் வாழ்க்கையில் சிறக்கும் நேரம் உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று காட்டு என் தங்கமே. உன் வாழ்க்கையை சிறக்க வைக்கின்றேன். இதை நீ தவிராமல் செய்துவிடு. மறந்துவிட்டேன் என்று நினைத்து விடாதே. அவன் இடுகாட்டிற்கு வாகனத்தில் செல்லும் பொழுது நீ உன் கையால் அரிசியையும் பொரியையும் அவன் மீது தூவிவிடு. உன்னுடைய கர்மா அதன் மூலம் கரையட்டும். நான் பார்த்து கொள்கின்றேன் என் தங்கமே. மீதி அனைத்தையும் உன் தாய் நான் பார்த்து கொள்கின்றேன். இதை மறந்து விடாதே. இந்த தருணம் எப்பொழுது வருமோ அப்பொழுது இதை மனதில் வைத்து செய்துவிடு. நான் உனக்கு துணையாக நின்று உனக்கு வரும் அத்தனையும் கரைப்பேன் என் தங்கமே. உன்னுடைய நிலை.